கவிதை நீயே சிறந்த மனிதன். கவிதை நீயே சிறந்த மனிதன். வெற்றி வரும்போது துள்ளி மகிழ்கிறாய், தோல்வி வரும்போது துவண்டு போகிறாய். அன்பு கிடைத்தால் ஆனந்தமாகிறாய், அதை இழந்து போனால் கலங்கி மூழ்கிறாய். உண்மையுள்ள மனிதர்கள் உத்தமர்கள், பொய்யான மனிதர்கள் செத்தவர்கள். நீதியும் நியாயமும் இரண்டு கண்கள், அது வாழ்க்கையில் கலந்தால் கலங்கரை வெளிச்சங்கள். உணர்ச்சிகள் கோபப்பட்டால் உள்ளம் வெடிக்கும், மனம் காயப்பட்டால் இதயம் துடிக்கும். துணிவை மேற்கொண்டால் வெற்றி கிடைக்கும், நன்மையும் தீமையும் ஞானம் பிரிக்கும். தெரிவுகள் சரியானால் வாழ்க்கை இனிக்கும். துரோகம் செய்பவர்கள் கூட இருப்பார்கள், குழி தோண்டி பறித்தால் கோபம் தலைக்கேறும். கனிவும் பாசமும் கருணையின் ஒளிகாட்டி, அவை உனக்குள் ஊறினால் கடவுளின் நிழல் காட்டி. அதை நீ மொண்டெடுத்தால் உலகின் வழிகாட்டி. அப்போது நீயே சிறந்த மனிதன், உலகில் உயர்ந்த மனிதன். வெற்றி வரும்போது துள்ளி மகிழ்கிறாய், தோல்வி வரும்போது துவண்டு போகிறாய். அன்பு கிடைத்தால் ஆனந்தமாகிறாய், அதை இழந்து போனால் கலங்கி முடங்குகிறாய். உண்மையுள்ள மனிதர்கள் உத்தமர்கள், பொய்யான மனிதர்கள் செத்தவர்கள். நீதியும் நியாயமும் இரண்டு கண்கள், அது வாழ்க்கையில் கலந்தால் கலங்கரை வெளிச்சங்கள். உணர்ச்சிகள் கோபப்பட்டால் உள்ளம் வெடிக்கும், மனம் காயப்பட்டால் இதயம் துடிக்கும். துணிவை மேற்கொண்டால் வெற்றி கிடைக்கும், நன்மையும் தீமையும் ஞானம் பிரிக்கும். தெரிவுகள் சரிவானால் வாழ்க்கை இனிக்கும், தெரிவுகள் சரியானால் வாழ்க்கை இனிக்கும். துரோகம் செய்பவர்கள் கூட இருப்பார்கள், குழி தோண்டி பறித்தால் கோபம் தலைக்கேறும். கனிவும் பாசமும் கருணையின் ஒளிகாட்டி, அவை உனக்குள் ஊறினால் கடவுளின் நிழல் காட்டி. அதை நீ மொண்டெடுத்தால் உலகின் வழிகாட்டி. அப்போது நீயே சிறந்த மனிதன், உலகில் உயர்ந்த மனிதன். அப்போது நீயே சிறந்த மனிதன், உலகில் உயர்ந்த மனிதன். நன்றி. இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர விரும்பினால், நீங்க விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் இந்த கவிதைக்கு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள் முடிந்தால். மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அனலான நன்றி. மீண்டும் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நன்றி, வணக்கம்.